வணக்கம் மக்களே. இன்றைக்கி மூணாவது நாள் பொங்கல், காணும் பொங்கல். இதை சூரிய பொங்கல் அப்படின்ற பேரில் என் வீட்டுக்காரர் ஊர் பக்கமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. பொங்கல் அப்படின்னாலே அறுவடை திருவிழா அப்படின்னு தான் நம்ம தமிழர் மரபுப்படி சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி பொங்கலோட நிறைவு நாளான இன்றைக்கி சூரியனுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக சூரியனுக்கு பொங்கல் வச்சு சேவல் அறுத்து நன்றி சொல்கிறது தான் இந்த சூரிய பொங்கல். நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது டவுன் ஏரியா அப்படிங்கிறதுனால காலையில் வாசலில் பொங்கல் வைப்போம், மதியம் வீட்டில் காய்கறி சாப்பாடு, அடுத்து மாட்டு பொங்கலா கறி சாப்பாடு, காணும் பொங்கலா ஏதோ பொங்கலுக்கு கொடுக்குற ஒரு போனஸ் லீவு மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே எங்கள் ஹஸ்பண்ட் வீடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிராமம். எந்த பண்டிகையுமே ஏதோ ஒரு காரணத்தோட ஏதோ முன்னோர்களையோ அல்லது கடவுளையோ அவங்கள முன்னிறுத்தி அது என்ன காரணத்துக்காக கொண்டாடுறோம் அப்படின்றத ரொம்ப வந்து கரெக்டாக மரபு வழியாக ஃபாலோ பண்ணி வருவாங்க. உருவ வழிபாடாக வணங்குற கடவுளுக்கு பண்டிகை நாள் வரும்போது எப்படி அதை மேலும் அலங்காரம் பண்ணி நம்ம பூஜிக்கிறோமோ அதே மாதிரி இந்த நாளில் சூரியனை ஒரு அழகான தேரில் ரெண்டு மலைகளுக்கு நடுவில் சூரியன் உதிக்கிற மாதிரி அதை அலங்காரம் பண்ணி அவங்க கைப்படவே வரைஞ்சி அதுக்கு வண்ணமிட்டு அழகு பார்த்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். எங்கள் வீட்டில் எல்லா வருஷமும் எங்கள் மாமனார் தான் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த தேரை வந்து வரைவார். என் மாமனார் தேர் வரைய, என் மாமியார், வீட்டுக்கார், என் நாத்தனார் 3 பேரும் அதுக்கு கலர் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பொங்கல் வைக்கிறது என் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறதுனால அதை நான் பார்த்துப்பேன். இன்றைக்கி என்னன்னே தெரில, கவின் சரியாகவே நைட்டு தூங்கலைங்க. எப்போவுமே காலையில் 9 மணி வரைக்கும் தூங்குற பையன் இன்றைக்கி என்னவோ நான் 4 மணிக்கு எந்திரிச்சேன், என் கூடயே 5 மணிக்கே பின்னாலேயே எந்திரிச்சு வந்துட்டான். வந்துட்டு இந்த கலர்லாம் எல்லோரும் கொடுக்குறத பார்த்துட்டு எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க, நம்மளை மட்டும் தூங்க வச்சுட்டு வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரியே அவன் முழிச்சிட்டு இருந்தான். பொங்கல், தீபாவளி அப்படின்னு எல்லா பண்டிகைக்கும் எங்கள் நாத்தனார் அவங்க ஃபேமிலியோடு வந்துடுவாங்க. இந்த பொங்கலுக்கு அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால அவங்களால வர முடியாமல் போயிடுச்சு. அவங்களும் வந்திருந்தாங்கன்னா பண்டிகை இன்னும் நல்லா களை கட்டியிருக்கும். வராமல் போயிட்டாங்களே அப்படின்னு எங்களுக்கும் வருத்தம், போக முடியாமல் போயிடுச்சேன்னு அவங்களுக்கும் வருத்தம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை இறக்கி வச்சுட்டு சூரியன் வர்றாரா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் வர்றதுக்கான எந்த அறிகுறியுமே தெரியல. வெளிச்சமாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் சூரியனை காணாமையா, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக திரும்பி பார்த்தா குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி சந்திரன் அவர் இன்னும் மறையவே இல்லைங்க. அவர் பாட்டுக்கு அழகாக மேலே இருக்கார். நீ போயா முதல்ல, நீ போனாதான் அவர் வருவாருன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இவரை அனுப்பிச்சி வச்சுட்டு அக்கம் பக்கத்தெல்லாம் என்ன நடக்குதுன்னு நீ எட்டி பார்த்துட்டு இருந்தேங்க. அவங்களும் எங்களை மாதிரியே ரொம்ப அவசர அவசரமாக கோலம் போட, பொங்கல் வைக்க, அடுத்தடுத்து என்னென்னு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க.
இந்த பக்கம் என் மாமனார் பொங்கல் வச்சது சரிம்மா, பொங்க பானை ஒன்று வரைஞ்சிரு அப்படின்னாரு. சரி, நேயர் விருப்பத்துக்கு இணங்க பொங்க பானை ஒன்றை வரைஞ்சி அப்படியே ரெண்டு பக்கம் கரும்பையும் வரைஞ்சிட்டேங்க. எத்தனையோ பொங்கலுக்கு பானை வரைஞ்சிருக்கேங்க, ஆனால் இந்த பானை தாங்க நெளியாமல் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு வழியாக நான் ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு நிரூபிச்சிட்டேன், கலைத்துறையில் நான் சாதிச்சிட்டேன் அப்படிங்கிற சந்தோஷத்தோட என்னையா இப்பயாவது வந்துட்டியா என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சூரியனை பார்க்க கிளம்பிட்டேன். சூரியனும் வந்தாச்சு. என் வீட்டுக்கார் போய் மாட்டு சாணம் எடுத்துகிட்டு வந்தார். அதில் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. 3 இலை போட்டு அதில் செஞ்ச பொங்கல்லாம் எடுத்து வச்சு பூ, பழம், தேங்காய், வெல்லம் அதெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். இந்த மூணாவது நாள் பொங்கல் தாங்க ரொம்ப கிரிட்டிக்கலான பொங்கல். ஏன்னா முதல் நாள் பொங்கலில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி விரதம் அப்படிங்கிறதுனால காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்றைக்கி சூரியனுக்கு பொங்கலுங்கிறதுனால சூரியன் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிக்கணும். அதுக்காக 4 மணிக்கே எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் இந்த பனியில் வெளியே இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். வருஷம் ஃபுல்லாக 7 மணிக்கு தான் எந்திரிக்கிறோம். ஒரு பண்டிகை நாளில் இது மாதிரி காலையில் 4 மணிக்கு, அதுவும் ஃபேமிலியோட கடவுளை கும்பிட்றதுக்காக அப்படிங்கும்போது இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குதுங்க. பொழுது நல்லாவே விடிஞ்சிருச்சு. டைம் இப்போ ஒரு 6:45 கிட்ட இருக்குங்க. சூரியனும் முழுசாக தெரிய ஆரம்பிச்சிட்டாரு. அதனால பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றிட்டேன். இங்கே எல்லா பூஜையிலுமே பார்த்தீங்கன்னா அந்த அச்சு வெல்லம் வந்து கடவுளுக்கு படைக்கிறாங்கங்க. நம்ம எப்படி தேங்காய், பழம், பூ அதெல்லாம் வந்து கடவுளுக்கு படைப்போமோ அதே மாதிரி இந்த அச்சு வெல்லமும் கண்டிப்பாக படைக்கிறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கும்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அச்சு வெல்லங்கிறது நான் கேள்விப்பட்டதோடு சரி, அது டவுன் சைடு அப்படிங்கிறதுனால அங்கே வந்து எதுலேயுமே இந்த அச்சு வெல்லம் கலந்து சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அதனால் அதை நான் நேரில் பார்க்குற வாய்ப்பும் எனக்கு கிடைக்கல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பூஜையிலுமே அச்சு வெல்லம் இருக்கும். ஒரு பக்கம் பூஜை நடந்துகிட்டே இருக்குது. கவின் ஒரு பக்கம் எல்லோரும் கோலம் வரைகிறாங்க, நம்மளும் கோலம் வரைகிறாமேன்னு அவனும் கோலம் போட்டுட்ருக்காங்க. இந்த இடம்தான் திருலிங்கான இடம். 4 நாளாக விரதம் பூஜைன்னு சாம்பார் சோறு, சாம்பார் தோசை, சாம்பார் இட்லின்னு சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போன எங்களுக்கு இன்றைக்கி தாங்க விருந்தே காத்துக்கிட்டு இருக்கு. கோழியை எப்பவும் தூரமாகவே இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இன்றைக்கி பக்கமாக பார்த்தோன்னே அதை தொட்டு விளையாடணும்னு எங்கள் சின்ராசுக்கு ஒரே ஆசைங்க. கோழி கோழின்னு கொஞ்சி விளையாடிட்டு இருந்தார். என் ஹஸ்பண்ட் புதுக்கோட்டையில் ஒர்க் பண்ணுறதால நாங்கள் வந்து ஃபேமிலியோடு அங்கே தாங்க இருக்கோம். எங்கள் மாமனார் மாமியார் வந்து தருமபுரியில் இருக்காங்க. அங்கே நாங்கள் வீட்டுக்குள்ளே எப்போவுமே குழந்தைய பூட்டி வச்சுட்டு சும்மா டிவி பார்த்துட்டு சின்ன சின்ன பொம்மைகளை வச்சு அங்கே விளையாடிட்டு இருந்த அவனுக்கு இங்கே வந்து பார்த்தா டோட்டலாக வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸுங்க. பக்கத்தில் எல்லாருமே சொந்த பந்தம், எந்த வீட்டுக்குனாலும் போகலாம், எல்லார் குழந்தைங்க கூடயும் விளையாடலாம், வெளியே டிராஃபிக் பிரச்சனை கிடையாது. அதனால அவன் பாட்டுக்கு ரோடு ஃபுல்லாக ஓடி ஆடி விளையாடிட்டு இருப்பான். இந்த பக்கம் திரும்பினா ஆடு, அங்கிட்டு திரும்பினா மாடு, நாய்க்குட்டி, பூனை, கோழி, இந்த மாதிரி குழந்தைக்கு பிடிச்சமான அட்மாஸ்பியராக அது இருந்ததுனால அவனுக்கு இந்த ஒரு வாரம் செம்ம ஜாலியாக போச்சுங்க. என் பையனுக்கு மட்டும் இல்லைங்க, டெய்லி ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு போகிற என் ஹஸ்பண்டுக்கும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க எனக்கும் சரி, இந்த வில்லேஜ் லைஃப் இந்த 1 வீக் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணோங்க. சேவல் கட் பண்ணியாச்சு. இப்போ ரத்தத்தை வந்து சூரியனுக்கு விடுறாங்கங்க.
ஒரு கோழியை கத்தியோடு பார்க்கும்போது என்னடா இது, மனசாட்சியே இல்லாமல் இப்படியெல்லாம் ஒரு ஜீவனை கொன்று தான் நீங்கள் விருந்து சாப்பிடணுமா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு இறக்கப்படுறதும், அதே கோழியை இலையில பார்க்கும்போது ச்சே நல்லா டேஸ்ட்டாக இருக்கே, இன்னும் கொஞ்சம் வைப்பானுங்களா, கேட்டால் எதுவும் நினச்சிப்பானுங்களோ அப்படின்னு ஆசைப்படுறதும் ஹியூமன் நேச்சருங்க. சேவல் கட் பண்ண கையோடு அப்படியே அந்த பக்கமாக திரும்பி மரத்துக்கு பின்னாடி இருக்க சூரியனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அப்படியே விபூதியெல்லாம் எல்லோரும் வச்சுக்கிட்டோங்க. திடீர்னு பார்த்தா என் மாமனார் விரதத்தை முடிச்சுக்கலாமா எல்லாரும்னு கேட்டார். நம்ம எப்படா விரதம் இருந்தோம்னு எல்லாரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்தா, அதான் நைட்டு சாப்பிட்டோம், அப்புறம் நைட்டு ஃபுல்லாக அடுத்து எதுவும் சாப்பிடல, இப்போ இதுக்கப்புறம் காலையில் தானே சாப்பிட போகிறோம், அப்போ நம்ம இருந்தது விரதம் தானே, அப்போ சூரியனுக்கு நம்ம இருந்த விரதத்தை முடிச்சுக்குவோம்ப்பா, இலையில வச்ச பொங்கல் பழத்தெல்லாமும் பிணைஞ்சு எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய் கொடுங்க, விரதத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னாரு. என் வீட்டுக்காரரு அவங்க நைனாவை பார்த்து, ஓ சூரியனையே போங்கு பண்ணுறியா நைனா நீ அப்படின்ற மாதிரியே பார்த்துட்டு, வேறு வழி இல்லை, இப்போ தான் சேவல் அறுத்துருக்கோம், காலையில் 4 மணிக்கே எந்திரிச்சிட்டோம், இதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு 9 மணிக்கு தான் போடுவீங்க, இப்போயே பசி கிள்ளுது வைத்த, அதனால் வேறு வழி இல்லை, நம்ம விரதத்தையே முடிச்சுக்கலாம் நைனா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை எடுத்து ஆளுக்கு ஒரு இலையாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னது காலங்காத்தால 6:45க்கு ஆளுக்கு ஒரு இலையில சாப்பாடு சாப்பிட்றதா, இந்நேரம் அதெல்லாம் முடியாதுப்பா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இலையில அதே சாப்பாடை பிணைஞ்சு ஆளுக்கு ஒரு ஒரு வாய் கொடுத்துக்கலாம், முன்பசிக்கு இவ்வளவு போதும் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க. சரி ஆளுக்கு ஒரு வாய் கொடுங்க அப்படின்னு எல்லாரும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். சுற்றி இருக்க எல்லா வீட்டாருக்கும் பொங்கல், கரும்பு, பழம், தேங்காய் அதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாமனார் கரும்பு வெட்ட கிளம்பிட்டாருங்க. கையோட கரும்பெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு அடுத்து என்ன நைனா பண்ண போகிறோன்னு என் வீட்டுக்காரர் கேட்க, அறுத்த கோழிக்கு ஆப்ரேஷன் தான்ப்பா பண்ண போகிறோன்னு என் மாமனார் சொல்லிட்டு இருந்தார். நெக்ஸ்ட்டு கறி விருந்தோடு உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.